அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தலை எழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வாழ்க்கை சரியில்லை, ரொம்ப நம்ம தலையெழுத்து மோசமாக இருக்கே, வாழ்க்கை என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த கவலை இருக்கிறவங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த பூஜையில் அப்படி என்ன விசேஷமாக இருக்கும் அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாலை நேரம், ஒரு 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளன்னு வச்சுக்கோங்கமே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரம் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் 3:30லேருந்து 5:45 வரை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு சில பேர் 4 மணிலேருந்து 5:30 வரைன்னு சொல்லுவாங்க. நம்ம குறிப்பிட்ட ஒரு நேரம் எடுக்கிறோம் அப்படின்னா அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி வரை நம்ம டைம் எடுத்துக்கலாம். இந்த 4 மணி அப்படிங்கிறது நமக்கு என்ன நமக்கு வந்து மிராக்கல் கொடுக்கும் அப்படின்னா, அந்த நேரம் நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து நிறைவேறும். எதற்காக அப்படி என்றால், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை ஒரு 3:30லேருந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து பூமிக்கு வருகின்ற நேரம், அதாவது தேவர்கள் எல்லாருமே பூமிக்கு வருகின்ற நேரம். அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நல்ல ஒரு அதிர்வேலைகளும் நல்ல சக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கட்டும் இவங்களுக்கு அப்படிங்கிறத ஆசீர்வாதம் நம்மளை பண்ணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து தேவர்களுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கு வந்து அது சீக்கிரம் நமக்கு அந்த வேண்டுதல் வந்து நடக்கும். அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அந்த நேரத்தில் வந்து பூஜை அப்படிங்கிறப்ப எப்படி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால நிறைய பேரால வந்து வாசல் தெளித்தோ கோலம் போட்டுலாம் பூஜை செய்ய முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நல்லா விடிந்த பிறகு வெளியே போனாலே ஆபத்துகள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் 5 மணிக்கோ 4 மணிக்கோ நீங்கள் வந்து வெளியே கேட்டை திறந்து போனீங்க அப்படின்னா பாதுகாப்பு கிடையாது. அதனால நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணமே இது ஒன்று தான். நிறைய பேர் வந்து வாசல் தெளிக்காம நான் விளக்கேற்ற மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திலே இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம். நீங்கள் அதெல்லாம் நினைக்கவே வேண்டாம். இப்போ வந்து நம்ம இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கின்றது அப்படின்னா பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது. அதுதான் உண்மையும் கூட. இப்போ ஒரு 5 மணிக்கோ ஒரு 4:30க்கோ நம்ம எஞ்சி வாசல் தெளிக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு போகையில் கழுத்தில் செயின் இருக்கும், வீட்டுக்குள்ளே வரையில செயின் இருக்காது, அத்துட்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு வந்து சேஃப் கிடையாது. நம்மளுடைய டவுன்ஸ் எல்லாம் சுத்தமாக சேஃப் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வில்லேஜில் கூட சேஃப் கிடையாது. நம்ம வந்து வண்டி இந்த மாதிரி வெளியே வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நமக்கு வில்லேஜ் சைட்லேயும் சேஃப் கிடையாது, டவுன் சைட்லேயும் சேஃப் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து காலை நேரத்தில் வெளியே போகிறத வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிறணும். அப்படி ஒருவேளை நம்ம போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஒரு ஆணை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிடணும், சேஃபுக்காக வச்சுக்கிடணும். எதற்காக அப்படின்னா நம்ம குனிந்து கோலம் போடுவோம், நம்ம வந்து கவனிக்க மாட்டோம், யார் பின்னாடி வராங்க சைடு வராங்கங்கிறது நம்ம கவனிக்க மாட்டோம். நம்ம வந்து வாசல் தெளிக்கையில் கூட நம்ம வந்து நின்று சூதானமாக தெளித்து விட்ருவோம். ஆனால் கோலம் போடையில் யாருக்குமே கவனம் வந்து கோலத்தில் தான் இருக்குமே தவிர சுற்றி இருக்காது. அந்த நேரத்தில் யாராவது ஆண், நம்ம வீட்டில் இருக்கிற ஆண் யாராவது ஒருத்தவங்க நமக்கு சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த நேரத்தில் எந்த ஆண் எந்திரிச்சு வருவாங்கன்னா வரமாட்டாங்க. அவங்க வேலைக்கு போகணும், டயர்டாக இருக்கும், அதனால் எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரம் நமக்கு வந்து சேஃபான நேரமே கிடையாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் வாசல் வந்து திறக்க வேண்டாம். அதாவது நீங்கள் வந்து போய் தெளிக்க கூட தேவையில்லை. நீங்கள் வந்து குளிக்க மட்டும் செய்தால் போதும். உடம்புக்கு குளித்தா கூட போதும். இந்த தினமும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை தலைக்கு குளித்தாலும் சேராது. நிறைய பேருக்கு சைனஸ் பிரச்சனை வந்துடும், இல்லைன்னா சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும், அதுவும் சேராது. ஸோ அதிகாலை 4 மணிக்கு நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளித்து கொள்ளுங்கள். குளித்துட்டு நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு முருகனுடைய படத்தில் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சு பூக்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கவரில் வந்து பன்னீர் ரோஜா, செவ்வரளி பூக்கள், இந்த மாதிரி உதிரி பூக்கள்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மட்டும் நீங்கள் வந்து முருகர் படத்துக்கு வச்சா போதும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 4-5 நாள் நமக்கு பூ வந்து வாடாமல் இருக்கும். நீங்கள் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த பூவெல்லாம் ஸ்டோர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து சேஃபாக ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அது 4 டேஸ் 5 டேஸ் நமக்கு நல்லா தான் இருக்கும். நம்ம சரியாக நம்ம கவரில் போட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா 2 நாளில் அந்த தண்ணி இறங்கி இறங்கி ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா காலை நேரம் பூக்கள் இருப்பது நல்லது. முடிந்தால் செம்பருத்தி பூ கூட வைக்கலாம். செம்பருத்தி பூ நம்ம வீட்டிலே வந்து இந்த நத்தியா வட்டை இந்த மாதிரி பூக்கள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூக்கள் கூட நம்ம பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பூக்கள் வந்து முருகனுடைய படத்திற்கு வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும். ஒரு விளக்கு ஏற்றலாம், 6 விளக்கும் ஏற்றினா அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றுங்க. முடிந்த அளவுக்கு நெய் விளக்காக நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது, முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது நெய் விளக்காக ஏற்றி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 21 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வீட்டில் தெரியும். நல்ல ஒரு பண வரவு உங்கள் கையில் இருக்கும். வீண் விரை செலவுகள் அப்படியே குறையும். நெய் தீபம் ஏற்றி ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க. 6 விளக்கு ஏற்றினா முடியாது, ஒரு விளக்கு எல்லாராலையும் கட்டாயமாக ஏற்ற முடியும். ஒரு நெய் தீபத்தை அகல் விளக்குலையோ அல்லது பித்தளை விளக்குலையோ அல்லது முருகனுக்குன்னு ஒரு விளக்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் வந்து முருகன் படத்திற்கு முன்னாடி அந்த விளக்கை வைத்து சாம்பிராணியோ அல்லது பத்தியோ ஒரு வாசனை வருவதற்காக நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க. பத்தியும் வைக்கலாம், சாம்பிராணியும் வைக்கலாம், இல்லை இரண்டும் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு ஒரு டவல் போட்டு உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு ஓம் சரவண பவாய நமக இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஒரு 6 முறை சொல்லிட்டு போதும். நீங்கள் வந்து ரொம்ப மந்திரங்கள்லாம் காலையில் சொல்ல வேண்டாம், அமைதியாக உட்காந்துக்கோங்க. முருகனை மட்டும் நீங்கள் பாருங்கள், வேறு எந்த தாட்டும் உங்களுக்குள்ளே வர வேண்டாம். ஒரு 20 நிமிடம் அல்லது 15 நிமிடம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதில் தான் நமக்கு பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம். நம்ம வந்து விளக்கு ஏற்றினால அந்த சரவண பவாய நமக்கு சொல்லும்போது அந்த முருகனை நம்ம வந்து எழுந்தருள செய்கிறோம். அதனால் வந்து முருகனுடைய நாமத்தை மட்டும் நம்ம சொன்னால் போதும். ஆறுமுகனே நமக, ஓம் பாலகுமராய நமக, அந்த மாதிரி நாமங்களோ இல்லை ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறது நாமங்களோ சொல்லிட்டே நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு நீங்கள் முருகனை மட்டும் பாருங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் என்னமோ அதை சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதல் என்ன, கடன் தொல்லை இருக்கா, எனக்கு அது சரியாக போகணும் முருகா, இல்லை குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது அது சரியாக போகணும், இல்லை கணவன் மனைவிக்குள்ள சண்டை சண்டையாக வந்துகிட்டே இருக்குது நீ தான் சரி பண்ணி கொடுக்கணும், பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க பிள்ளைகளை சரி பண்ணி கொடுக்கணும். உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லி முருகன்கிட்ட பேசுங்க. உங்களுடைய குறைகள் என்னவோ அதை சொல்லுங்க. எனக்கு நல்ல தைரியத்தை கொடுன்னு கேளுங்க. எனக்கு இந்த பிரச்சனைலாம் நான் வந்து போராடி ஜெயிக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு சக்தி கொடுங்கன்னு கேளுங்க. எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே முருகர் தருவார். நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கும் கடவுளுக்கும் ஒரு பாண்டிங் கிடைக்கும். அதாவது கனெக்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அமைதியாக உட்காந்து முருகர் படத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே நினைக்க வேண்டாம். உங்களுடைய பார்வையே அனைத்து வித குறைகளும் சரி நிறைகளும் சரி கடவுள்கிட்ட போய் ஒப்படைக்கும். நீங்கள் எதுவுமே நினைக்காம ஃப்ரீயாக அமைதியாக உட்காந்து முருகனை மட்டும் நீங்கள் தரிசனம் செய்தால் போதும். அனைத்து வித பிரச்சனைகளும் உங்களுக்கு தானாக தீர ஆரம்பிக்கும். அது கடன் தொல்லையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், எல்லாமே சரியாக போயிடும். வாழ்க்கை வந்து நிச்சயமாக மாறும். எவ்வளோ மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் சரி, எனக்கு வாழ்க்கையே சரியில்லை, ஏண்டா பிறந்தனோ, ஏண்டா வளர்ந்தனோ, ஏண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நிலைமை எல்லாமே மாறும். நான் இதற்காக தான் பிறந்தேன், இதற்காக தான் நான் வளர்றேன், இதற்காக தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு முருகர் கொடுப்பாரு. உங்களுக்கு வாழ்க்கை பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரசித்து வாழ ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அந்த 21 நாட்களுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீங்கள் முதல் நாள் சுவாமி கும்பிடும்போது இருக்கிற மனநிலையும் 21வது நாள் மனநிலையும் பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியும் உங்களுக்கு. முதல் நாள், ஒரு இரண்டாம் நாள், ஒரு மூன்றாம் நாள், அதுக்குள்ளே நமக்கு டோட்டலாக நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் முருகர் வந்து எதாவது அறிகுறியை நம்மக்கிட்ட காட்டுவார். அப்படியே நம்ம வாழ்க்கை வந்து மெல்ல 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 நமக்கு பிடிச்ச மாதிரி மாற ஆரம்பிக்கும். அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு பிடித்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். முருகன்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு நல்லா தைரியத்தை கொடு, எனக்கு ஒரு பிரச்சனை நீ கொடுக்குறியா, அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நீ எனக்கு வந்து அதை காட்டு, நான் பார்த்துக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன், என்னால் முடியும், எனக்கு உன் துணை இருக்குது, என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவிட்டியோட முருகனை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களுக்கு நிற்க வைக்கணும். உங்களுடைய பக்தியால் தான் நீங்கள் நிற்க வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கும் போது நிச்சயமாக முருகர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாருங்க. நம்ம கடவுள்லாம் நம்ம யாருமே நேராக பார்த்தது கிடையாது, உணரத்தான் நம்மளால் முடியும். அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு 21 நாட்களுக்குள்ளேயும் முருகரை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்துருவீங்க. அவர் உங்களுக்கு சக்தி கொடுக்கறதையும் உணர முடியும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த கால் வலி, உடம்பு வலி, தலைவலி, ஏதாவது ஒரு வலிகள் வந்து ஒரு வயசுக்கு மேலே வந்துக்கிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி அந்த அத்தனை வலிகளும் அத்தனை வேதனைகளும் உங்களுக்கு வந்து சரியாகும். உடல் வந்து ஆரோக்கியம் பெறும். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த முருகன் பூஜை 21 நாட்கள் செய்து பாருங்க. நெய்வேத்தியம் வைப்பதும் வைக்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம்.
முருகனுடைய 21 நாள் பூஜைக்கு 21 நாளும் ஒரு அகல் விளக்கு ஏற்றினால் போதும். சாம்பிராணியோ அல்லது பத்தியோ ஒரு வாசனைக்காக நீங்கள் வைத்தால் போதும். நீங்கள் முன்னாடியே உட்காந்து ஒரு 10 நிமிடம் ஒரு 20 நிமிடம் முருகன் முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து உங்களுடைய குறைகளை சொல்லி தைரியத்தை கொடுக்க சொல்லி நீங்கள் கேட்டால் போதும். உங்களுக்கு எல்லா வித பிரச்சனைகளும் சரியாகும். நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கணுமா, பாலும் தேனும் வைத்து நீங்கள் வச்சுக்கிடலாம். இல்லை காலையில் எது என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்னா கல்கண்டு அவல் வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து உங்களால் 4:30க்கு விளக்கேற்ற முடியல, ஏன்னா அதிகாலை 4 மணிக்கு நம்ம எழுந்திரிச்சிடணும். எழுந்திருப்ப தான் நமக்கு அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். இப்போ எழுந்திரிக்க முடியல, இன்னும் கொஞ்சம் எனக்கு நேரம் வேணும் அப்படின்னா ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சிருங்க. ஒரு 5:30க்குள்ளேயாவது நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சுடுங்க. சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சிடணும். அப்போனா தான் நமக்கு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறதுக்கு ஓரளவாவது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்டு கொடுக்கும். 6 மணிக்கு மேலே ஏற்றுறது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஆகாது. சூரியன் உதயம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது நமக்கு அந்த காலை பூஜை மாதிரி தான். அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதிகாலை 4 மணிலேருந்து ஒரு 5:30க்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் கட்டாயமாக நீங்கள் ஏற்றிடணும். இப்போ வந்து இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை சொல்கிறத விட இறைவன்கிட்ட பேசுகிற நேரம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா இது வந்து இந்த 4:30க்குலாம் நம்ம இறைவனிட பேசுகிற நேரம். நம்ம பேசும்போது இறைவன் கேட்டுக்கொண்டே தான் இருப்பார். நம்மளுடைய குறைகளை சொல்லும்போது, நம்மளுடைய வருத்தங்களை சொல்லும்போது அனைத்திற்கான நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து முருகர் வந்து கொடுத்து கொண்டே இருப்பார். இப்போ வந்து உங்களுக்கு வாசல் தெளிச்சுட்டு தான் நான் விளக்கேற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கின்றது அப்படின்னா ஒரு 5 மணிக்கு மேலே உங்களுடைய ஏரியா சேஃப்னா நீங்கள் போயிட்டு வாசல் தெளிச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா வேகமாக குளிச்சுட்டு அதற்கப்புறம் அப்படியே நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து நான் விளக்கு ஏற்றணும் ஆசைப்பட்றேன், ஆனால் அந்த நேரம் எனக்கு குளிக்கிறதுலாம் செட் ஆகாது அப்படி இருப்பவர்கள் வந்து பூஜை அறையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பூஜை அறைக்குள்ளே போயிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுவதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு நீங்கள் ஹால்லே ஒரு இடத்துல வந்து தீபத்தை ஏற்றி வைத்து முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு அந்த விளக்கை உற்று நோக்கி பாருங்கள். அதாவது அந்த விளக்கை வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க, உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். அந்த இது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா குளிக்காமல் போகக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம தூங்கி எழுந்திரிச்சிருக்கோம் இல்லையா, நம்மளுடைய பூஜை அறையில நிறைய சுவாமி படங்கள் இருக்கும், சிலைகள் வைத்திருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய சுவாமி படங்கள் இருப்பாங்க. நம்ம வந்து அப்படியே குளிக்காமல் போகிறது வந்து அளவுக்கு வந்து விசேஷமாக இருக்காது. அதனால் நம்ம குளித்து கொண்டு உடம்புக்கு குளித்தா கூட போதும், நம்ம தலைக்கு தான் குளிக்கணும்லாம் அப்படிலாம் அவசியம் இல்லை. உடம்புக்கு குளித்துட்டு நம்ம வந்து பூஜை அறைக்குள்ளே போனால் போதும். இப்போ குளிக்க முடியல, எந்திரிச்சோடனே என்னால் குளிக்கவே முடியாது, நான் ஒரு 3:30க்கோ 4 மணிக்கோ நான் விளக்கு ஏற்றணும்னு விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்கள் வந்து முகத்தை மட்டும் கழுவிட்டு, முகத்தை கை கால் மட்டும் கழுவிட்டு நீங்கள் வந்து ஹால்லே ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் அப்படியே உட்காந்து ஒரு 10 நிமிடம் வந்து சுவாமிகிட்ட பேசிட்டு அதற்கப்புறம் கூட நீங்கள் போய் தூங்கிக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் பூஜையில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா போய் தூங்காதீங்க. ஏன்னா நீங்கள் பூஜையில் வந்து விளக்கேற்று வந்து சுவாமியை ஃபுல்லாக தட்டி எழுப்புறீங்க, எழுப்பிட்டு அவங்கள எழுப்பி விட்டுட்டு நீங்கள் போய் தூங்குற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து பூஜைக்கு விளக்கு ஏற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு 4:30க்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அதற்கடுத்து தூங்க வேண்டாம். நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் ஹாலில் தான் விளக்கு ஏற்றுறீங்க, நான் குளிக்க கூட இல்லை, ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றுறேன், எனக்கு அந்த நேரம் அந்த கோரிக்கை வைத்து என்னுடைய தியான நிலையில் ஒரு 20 நிமிடம் நான் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் போய் தூங்கலாமா அப்படின்னா தாராளமாக போய் தூங்கிக்கோங்க. நீங்கள் ஒரு 6:30க்கோ 6:30க்கோ எழுந்திரிச்சு நீங்கள் எப்போ உங்களுக்கு வாசல் தெளிக்க தோணுதோ அப்போ நீங்கள் தெளிச்சுக்கலாம். இப்போ 4 மணிக்கு எழுந்திரிச்சு விளக்கேற்றுறவங்க தெளிக்க முடியாது இல்லையா? அந்த நேரம் நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஒன்றும் தவறு கிடையாதுங்க. எல்லாமே நம்மளுடைய சூழ்நிலை பொறுத்து தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம சுவாமி தான் கும்பிட்றோம், பூஜை தான் பண்ணுறோம். நம்ம போயிட்டு நம்ம 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து யாராவது கழுத்தில் இருக்கிறத அத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை பெருசாக மாறிடும். அது எதுக்குங்க? நமக்கு இப்போ இருக்கிற நகை விற்கிற விலைக்கு வந்து கழுத்தில் முதல்ல தங்கம் போகிறதே அவாய்ட் பண்ணுவதே ரொம்ப நல்லது. எங்கே போனாலும் சேஃபாக போட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரைஸ் வந்து நமக்கு கூடிக்கிட்டே இருக்குது தங்கத்துக்கு. நிறைய பேர் வந்து டார்கெட் பார்த்திங்கன்னா இந்த வாசல் தெளிக்கிறது, வாக்கிங் போகிறவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க இந்த செயின் ஆக்குறதுல. ஸோ வந்து நம்ம சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய கவனங்கள் வந்து சிதறும். ஏன்னா வாசல் தெளிக்கும் போதும் சரி, கோலம் போடும்போதும் சரி, நம்மளோட கவனம் வந்து சிதறும். நம்ம வந்து அப்படியே ஒரு செகண்ட் வந்து அசந்த நேரத்தில் தான் பிடுங்கிட்டு போகிறாங்க. அதே போல் வாக்கிங் போகும்போதும் அப்படி தான். வாக்கிங் போகும்போது நம்ம வந்து அந்த வாக்கிங்குள்ளே தான் இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போதும் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால் வந்து வாக்கிங் போகிறவங்களும் சரி, வாசல் தெளிக்கிறவங்களும் சரி, அதிகாலை ரொம்ப சேஃபாக இருங்க. இந்த நகை ப்ரைஸ் வந்து அதிகமானதுலேருந்து பார்த்தீங்கன்னா செயினை பறிக்கிற மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நியூஸ் வந்து ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃப் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியே தயவுசெய்து 4 மணிக்கு 5 மணிக்கெலாம் போகாதீங்க. வீட்டுக்குள்ளே இருந்தபடியே சுவாமி கும்பிடுங்க. சுவாமி வந்து 8 திக்கிலும் இருக்க தான் செய்வாங்க. நம்ம வாசல் தெளிச்சாதான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நமக்கு ஏற்ற போல தான் நம்ம வழிபாடு செய்ய முடியும். அது அந்த காலத்தில் தான் 4 மணிக்கு எழுந்துச்சி வாசல் தெளிக்கிறதுலாம் செட் ஆச்சு. இந்த காலத்தில் செட் ஆகாது. நமக்கு ஒரு நாள் போல் ஒரு நேரம் இருக்காது. ரொம்ப சேஃபாக இருக்கணும். இப்போ இருக்கிற காலத்தில் சேஃபே கிடையாது. எந்த தெருவுலையுமே சேஃப் கிடையாது. ஏதாவது ஒரு நியூஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் ரொம்ப சேஃபாக இருக்கணும். அதே போல் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கதவை திறக்கவே வேண்டாம். ஏன்னா வாசலை தெளிக்காத போது கதவும் திறக்க தேவையில்லை. நீங்கள் ஜன்னல் வேணால் திறந்து வைத்துக்கொள்ளலாம். நம்ம வீட்டில் நிறைய ஜன்னல் இருக்கும். சேஃபாக இருக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் வழிபாடு பண்ணுறீங்க, பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு 4 நாளைக்கு நான் பிரார்த்தனை பண்ணுவேன், 5வது நாள் தூங்கிடுவேன் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடாது. நீங்கள் 21 நாள் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 21 நாள் வைராக்கியமாக நீங்கள் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களை ஃபஸ்ட்டு ஒரு 6 நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த 6 நாள் நான் வைராக்கியமாக பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வாங்க.
தொடர்ந்து இப்போ வந்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு பழக்கம் இருப்பவர்கள் எழுந்திரிச்சிருவாங்க. நிறைய பேர் வந்து 6 மணிக்கு தான் எழுந்திரிக்கவே ஆரம்பிப்பாங்க. அவங்களால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து முன்னேறிட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் முக்கியமானது அப்படின்னு, ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் நமக்கு தூக்கம் கட்டாயமாக கம்பல்சரி வேணும். அப்படி இருக்கையில் நீங்கள் ஒரு 9 மணிக்கு அல்லது 10 மணிக்கு தூங்கிடணும். 9 மணிக்கு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா 4 மணிக்கு எழுந்திரிக்கும் போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஹெல்த்தியாக தெரியும். நம்மளோட உடம்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக தெரியும். அதனால் நமக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் டு 7 மணி நேரம் கட்டாயமாக நம்ம தூங்கியிருக்க வேண்டும். 8 மணி நேரம் தூக்கம்னு சொல்லுவாங்க. 8 மணி நேரம் தூக்கங்கிறது வந்து முக்கியம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் 7 மணி நேரமே எனாஃப் தான், நமக்கு போதுமானதான். நம்ம காலையில் கூட கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் படுத்து ரெஸ்ட்டு கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம காலையில் டைம் இருக்குது அப்படின்னா ஒரு மதிய நேரம் வந்து ஒரு 1 மணி நேரம் தூங்கி கூட எழுந்திரிச்சுக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 2-3 நாட்கள் வந்து நீங்கள் அலாரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அலாரம் அடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் எழுந்திரிச்சிருவீங்க. அது உங்களுக்கு ரொட்டீன் ஆயிரும், நமக்கு அது பழக்கமாக மாறிடும். முருகனுக்கு மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 நாள் இல்லை 21 நாட்கள் மட்டும் பூஜை செய்து பாருங்கள். முருகனை நீங்கள் நிச்சயமாக அந்த 21 நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் உணர்ந்துருவீங்க. முருகன் வந்து அவ்வளோ பாசிட்டிவிட்டி நமக்கு நிச்சயமாக 100% இல்லை 1000% கொடுப்பாரு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.